அன்பார்ந்த நேயர்களே, Yaar Ivar நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நம்மாலே உயர்ந்தவர்கள், நமக்கு நன்கு அறிமுகமானவர்கள் அநேகர் இன்று நம்மை அறியாதவர்களைப் போல நம்மை நடத்துவதை நாம் அனுபவித்திருக்கின்றோம். அதற்கு காரணம் நம்முடைய இன்றைய நிலை, நம்முடைய பொருளாதாரம், சரீரத்தின் குறைபாடுகள், வியாதி இவற்றினால் அநேகரால் ஒதுக்கப்படும் நிலை, சொந்தம் என்று சொல்ல ஒருவரும் இல்லாத நிலை. ஆனால் நாம் எந்த நிலையில் இருந்தாலும் நம்மை சொந்தமாக்கிக் கொள்ள ஒருவர் விரும்புகிறார் என்பது உங்களுக்கு தெரியுமா? நம்மை சொந்தமாக்கிக் கொள்ள ஆவலாய் நம்மை அழைக்கும் ஒருவரை பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நமக்கு அறிமுகப்படுத்த வருகிறார் திரு சைமன் அவர்கள்.
உங்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பு கலந்த வணக்கத்தை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியை காண்கிற கேட்கிற நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள், உங்களுடைய நிலைமை என்ன என்பதெல்லாம் எங்களுக்கு தெரியாவிட்டாலும் நீங்கள் அனைவரும் மெய்யான ஆண்டவரை அறிந்து கொள்ளணும். அதன் வாயிலாக அவர் தருகிற நல்லாசிகளை பெற்று சந்தோஷத்தோடும் நலத்தோடும் வாழ வேண்டும் என்று உங்களுக்காக பிரார்த்தித்து உங்களோடு இந்த செய்தியை சொல்லுவதிலே நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். எப்போதாவது உங்களை விட படிப்பிலும் பணத்து வசதியிலும் மேலான ஒருவர் உங்களை பார்த்து நீங்கள் எனக்கு சொந்தக்காரர் என்று சொல்ல நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா? நீங்கள் யாருக்கு சொந்தம்? ஆங்காங்கே நாம் கேள்விப்படுகிற ஒரு செய்திதான் இப்படி சொல்வார்கள். ஒரு காலத்தில் எனக்கு ரொம்ப நெருக்கமான நண்பராக இருந்தார், எங்களுக்கு சொந்தக்காரராக இருந்தார், அடிக்கடி எங்களிடத்தில் வந்து பேசுவார், எங்கள் வீட்டிற்கெல்லாம் வருவார், எங்களை வந்து பார்ப்பார். ஆனால் இன்றைக்கு அவர்கள் நிலைமை மிக உயரமாய் போய்விட்டது. நல்ல பணம், நல்ல வசதி, பெரிய வீடு, அதிகமான மதிப்பு. இப்போது பழையதெல்லாம் மறந்துவிட்டு எங்களை பார்க்க விரும்ப மாட்டார், எங்கள் அண்டை வந்து பேசுவதற்கு விரும்ப மாட்டார். இன்னும் சில இடங்களிலே மற்ற மனிதர்களுக்கு முன்பாக எங்களை சொந்தக்காரர் என்று சொல்லுவதற்கு கூட விரும்ப மாட்டார்.
ஒருவேளை இந்த நிகழ்வை கவனித்துக் கொண்டிருக்கிற உங்களில் யாருக்காவது இந்த அனுபவம் வந்திருக்கக்கூடும். மற்ற மக்கள் மத்தியிலே நம்முடைய படிப்பை பார்த்து, நம்முடைய அழகை பார்த்து, நமது தோற்றத்தை பார்த்து, நமது வசதியை பார்த்து இவர் எனக்கு சொந்தக்காரர் என்று சொல்வதற்கு கூட கூச்சப்படுகிற, இல்லை சொல்வதை தவிர்க்கிற பல அனுபவங்கள் வந்திருக்கலாம். இது பல்வேறு இடங்களிலே காணப்படுகிற ஒன்றுதான். பாருங்கள், இப்படித்தான் ஒரு குடும்பம், அவர்கள் மர வேலை செய்கிற ஒரு குடும்பம். மரத்தினாலே மேஜை, நாற்காலி போன்ற பல பொருட்களை அவர்கள் செய்வார்கள். அந்த குடும்பத்தில் ஒரு சிறுவன் இருந்தான். அந்த சிறுவன் அவனுடைய ஓய்வு நேரத்தில் சின்ன சின்ன பலகையெல்லாம் எடுத்து அவனுக்கு தெரிந்தவாறு ஒரு அழகான ஒரு படகை அவன் உருவாக்கினான். சின்ன ஒரு படகு, போட். இந்த படகை உருவாக்கினதுக்கு பிறகு அதன் மீது அவனுக்கு அதிகமான விருப்பம். ஒவ்வொரு நாளும் பள்ளிக்கூடம் போவதற்கு முன்னும் பள்ளிக்கூடம் போய் திரும்பி வந்ததற்கு பின்னும் அந்த படகை எடுத்து பார்த்து மகிழுவான். இவங்க வீட்டுக்கு பின்னால ஒரு நீர் ஓடை இருக்கிறது. அந்த ஓடையில இந்த படகை விட்டு அது அப்படியே மெல்ல மெல்ல மிதந்து மிதந்து போவதை பார்த்து சந்தோஷப்படுவான். இப்படியாக தான் உண்டாக்கின படகை வைத்து இந்த சின்ன பையன் சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தான். ஒரு நாள் வழக்கம் போல இந்த படகை மாலை நேரத்தில் தன் வீட்டுக்கு பின்னாலே உள்ள நீர் ஓடையில் கொண்டு போய் விட்டான். மெல்ல மெல்ல அந்த தண்ணீரிலே படகு மிதந்து சென்றது. ரசித்து கொண்டிருந்தான், பார்த்து சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தான். திடீரென்று எங்கேயோ பெய்த ஒரு மழை, ஏராளமான தண்ணீர் வந்து இந்த ஓடையிலே அந்த படகை இவனுடைய கண்களுக்கு முன்னாலே அடித்து கொண்டு போய்விட்டது. இவனும் ஓடினான், எடுக்க எவ்வளவோ பிரயாசப்பட்டான். ஆனால் பரிதாபம், அவனுடைய கண்களுக்கு இந்த படகு மறைந்தே போய்விட்டது. அதற்கப்புறமாக இந்த பையனுக்கு மனதிலே பெரிய வருத்தம். வீட்டிலே ஒழுங்காக சாப்பிடுவதில்லை, பள்ளிக்கூடத்தில் போய் ஒழுங்காக பாடத்தை கவனிப்பதில்லை, வீட்டில் வந்து சரியாக தூங்குவதும் கூட இல்லை. எப்போ பார்த்தாலும் இந்த படகின் நினைவு அவனுடைய மனதிலே பெரிய வருத்தத்தை கொண்டிருந்தது. அதிகமான துக்கத்தோடு தான் தினமும் அவன் போய் கொண்டிருந்தான். சில நாட்களுக்கு பின்பு அவன் தன் ஊருக்கு பக்கத்து ஊரிலே அதிகமான கடைகள் இருக்கிற ஒரு தெருவுக்கு போனான். அப்படியே போய்கொண்டிருக்கும் பொழுது ஒரு கடைக்கு முன்னால நிறைய பொருட்கள் விற்பனைக்கு வைத்திருந்தார்கள், விளையாட்டு பொருட்கள். இவன் அதை கவனித்த போது ஒரு படகு ஒன்று வைக்கப்பட்டிருந்தது. அந்த படகை ஆர்வமாக போய் ஆசையாக பார்த்தான். அது நல்லா பார்த்தால் இது இவனுடைய படகு, இவன் செய்த அதே படகு. உடனே கடைக்காரத்தில் கேட்டான், ஐயா, இந்த படகு என்னுடையது, இதை நான் தான் செய்தேன், இது இப்படியாக என்னை விட்டு போய்விட்டது, இப்பொழுது நான் இதை கண்டுபிடித்தேன், இது எனக்கு தாருங்கள்.
உடனே கடைக்காரர் சொன்னார், தம்பி, இது உன்னுடைய படகாக இருக்கலாம், ஆனால் இப்போ நான் உனக்கு அதை இலவசமாக தர முடியாது. இந்த படகை நீ உனக்கு மறுபடியும் சொந்தமாக்கி கொள்ள வேண்டும் என்றால் இதற்கு 100 ரூபாய் நீ கொடுக்கணும். 100 ரூபாய் கொடுத்து இந்த படகை நீ எடுத்துக்கொண்டு போகலாம் என்று சொன்னார். இந்த பையன் ஒரு நிமிடம் கூட, ஒரு வினாடி கூட யோசிக்கல, தாமதிக்கல, நேராக வீட்டுக்கு விரைந்து ஓடி வந்தான். இவன் அப்பா அம்மா இவனுக்கு காசு கொடுப்பார்கள், கடையில் போய் தின்பண்டங்கள் வாங்கி தின்பதற்காக. இந்த காசுல கொஞ்சம் தொகையை உண்டியலிலே சேர்த்து வைக்கும் பழக்கம் இந்த பையனுக்கு இருந்தது. ஒரு மண் உண்டியலிலே தினமும் அதற்குள்ளே காசையெல்லாம் போட்டு போட்டு சேர்த்து வைத்திருந்தான். இவன் ஓடி வந்தவன் அந்த உண்டியலை எடுத்தான். அதை ஓங்கி தரையில் போட்டான். சுக்கு நூறாக உண்டியல், மண் உண்டியல் உடைந்து போச்சு. உள்ளே உள்ள தான் சேகரித்த நாணயத்தெல்லாம் ஒன்று சேர்த்தான். ஒன்று ஒன்றாக எண்ணி பார்த்தான். எண்ணி பார்த்தால் ஆச்சரியம், 100 ரூபாய் சரியாக இருக்கிறது. அது அப்படியே வாரி எடுத்துக்கொண்டு மறுபடியும் ஓடினான். நேராக கடைக்கு போய், ஐயா இந்தாங்க, நீங்கள் கேட்ட 100 ரூபாய், இதை நீங்கள் வைத்துக்கொண்டு என் படவை எனக்கு தாருங்கள் என்று சொன்னான். அந்த கடைக்காரர் 100 ரூபாயை வாங்கி கொண்டு இவனுடைய படகை அவனுக்கு கொடுத்துட்டார். இப்போ இந்த பையன் அந்த படகை அப்படியே கையில் தூக்கி அதற்கு ஒரு முத்தம் கொடுத்து அந்த படகை பார்த்து இப்படி சொன்னானா, படகே, இப்போ நீ எனக்கு 2 வகையில் சொந்தம், இரட்டிப்பான சொந்தம் எனக்கு. ஒன்று, நான் தான் உன்னை உண்டாக்கினேன், உன்னை உருவாக்கினது நான். இரண்டாவது, மறுபடியும் விலை கொடுத்து என்னிடத்தில் உள்ள எல்லா பணத்தையும் கொடுத்து உன்னை மீட்டு கொண்டேன். ஆக 2 வகையிலே நீ எனக்கு சொந்தம் என்று மகிழ்ச்சியோடு இந்த பையன் சொன்னானாம். பாருங்கள், இது ஒரு கற்பனை கதையாக கூட இருக்கலாம். ஆனால் இது நம்முடைய வாழ்க்கையை நமக்கு நன்றாக படம் பிடித்து காட்டுகிறது. கொஞ்சம் யோசித்து பாருங்கள், நீங்கள் யாருக்கு சொந்தம்? என்றைக்காவது நாங்கள் முன்பு சொன்னது போல ஒரு காலத்தில் உங்களுக்கு நெருக்கமாயிருந்தவங்க, உங்க மேல பிரியமாயிருந்தவங்க, உங்களை தேடி வந்து பார்த்தவங்க, ஆசை ஆசையாய் உங்ககிட்ட பேசினவங்க, உங்கள் வீட்டுக்கு வந்தவங்க, அநேக மக்களுக்கு முன்னாக பார்த்து இவர் என்னுடைய நண்பர், இவர் எனக்கு சொந்தக்காரர் என்று சொன்னவங்க, ஒருவேளை இன்றைக்கு அவங்க நல்ல வசதி ஆனதுக்கு அப்புறம் நீங்கள் நல்ல வசதியாக இல்லை, பார்க்கறதுக்கு அழகாக இல்லை, பெரும் பணம் இல்லை, அதிகமான மேன்மை இல்லை. இப்போ இதை பார்த்து உங்களை தங்களுக்கு சொந்தக்கார் என்று சொல்லுவதற்கு கூட அவங்க தயங்கினால் அது எவ்வளோ வருத்தமாக இருக்கும். ஆனால் இப்போது நாங்கள் அறிவிக்கிற இந்த செய்தியை நீங்கள் கேட்கும்போது ஒரு உண்மையை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். மனிதர்களாகிய நம்ம எல்லாருமே ஏதோ ஒன்றிலிருந்தோ குரங்கிலிருந்தோ உருவானவர்கள் அல்ல. இந்த பைபிள் மிக தெளிவாக சொல்கிறது. ஆதியாகமம் என்ற புத்தகத்தில் 1ஆம் அதிகாரத்தில் 27ஆம் வசனம், தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். அப்போஸ்தலர் நடபடிகள் 17வது அதிகாரம் 26ஆம் வசனத்தில், மனுஷ ஜாதியான சகல ஜனங்களையும் அவர் ஒரே இரத்தத்தினாலே தோன்ற பண்ணினார். ஆக மனுக்குலத்தில் உள்ள மக்கள் அனைவரையும் படைப்பின் தேவன் தம்முடைய சாயலாக படைத்தார். ஆணும் பெண்ணுமாக படைத்தார். எவ்வினத்து மக்களாக இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் ஆனாலும் சரி, எல்லா மக்களுமே தேவனாலே படைக்கப்பட்டவர்கள். அந்த வகையிலே எல்லாரும் தேவனுக்கு சொந்தம். நீங்களும் தேவனுக்கு சொந்தம்தான். ஆனால் இப்படி தேவனாலே படைக்கப்பட்ட இந்த மனிதன் அந்த உயிரற்ற படகு தண்ணீருடைய போக்கில் எப்படி இழுத்து கொண்டு போகப்பட்டதோ அதே போல தேவனாலே படைக்கப்பட்ட மனிதன் தேவன் தனக்கு கொடுத்த கட்டளையை மீறிவிட்டான். தேவன் செய்யக்கூடாது என்று சொன்னதை செய்து விட்டான். அதுதான் பாவம். இப்படி பாவம் செய்து தன்னை படைத்த தேவனை விட்டு மனிதன் தூரமாய் விலகி போனான். அந்த பாவம் தன்னை படைத்த தேவனிடத்திலிருந்து அவனை விலக்கிறது மட்டுமல்ல, அவனுக்கு பலவிதமான துன்பங்களையும் துயரங்களையும் கொடுத்தது. வாழ்க்கையிலே நிம்மதி இல்லாமல் கடவுளை விட்டு பிரிந்தால் எப்படி நிம்மதி கிடைக்கும்? கடவுள்தானே நிம்மதி தருகிறவர், கடவுள்தானே நன்மை தருகிறவர், கடவுள்தானே கருணை உள்ளவர். அந்த கடவுளை விட்டு மனிதன் பிரிந்தபடினாலே எல்லா துன்பங்களையும் அனுபவித்து நிம்மதி இல்லாமல் ஒரு நம்பிக்கை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்தான். அதான் பாவம். அந்த பாவம் எல்லா மனிதர்களையும் ஆளுகை செய்தது. இந்த பாவத்திலிருந்து மனிதனை மீட்டு எடுக்க வேண்டும். பாவத்தினாலே மனிதன் தொலைந்து போனான். இந்த வேதம் சொல்கிறது, யாரெல்லாம் பாவிகள்? எல்லாரும் பாவிகள். அந்த பாவியை பாவத்தினாலே தன்னை விட்டு விலகி அழிவு, பாவத்தின் முடிவாகிய மரணம், பாவத்தின் சம்பளமாகிய மரணம், பாவத்தின் விளைவாகிய தேவனுடைய தண்டனை, நரக தண்டனை, இதிலிருந்து மனிதனை மறுபடியும் தனக்கு சொந்தமாக்கி கொள்ளுவதற்கு தேவனே ஒரு ஏற்பாடு செய்தார். அந்த ஏற்பாடு என்னவென்று கேட்டால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்று தெளிவாய் காண்பிக்கிறோம். அந்த இயேசு கிறிஸ்து தான் தொலைந்து போன, கடவுளை விட்டு விலகி பாவத்தினாலே தூரமாய் போன இந்த மனிதனை இந்த பூ உலகிலே ஒரு மனிதனாகவே அவர் தேடி வந்தார். லூக்கா என்கிற இந்த நற்செய்தி நூலிலே 19ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில், இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். அந்த பையன் எப்படி தன்னாலே படைக்கப்பட்ட உருவாக்கப்பட்ட படவு காணாமல் போனபோது வருத்தத்தோடு தேடினானோ, அதே போல தன்னாலே படைக்கப்பட்ட மனிதர்கள் தங்களுடைய சுய நினைவினாலே, தங்களுடைய சுய விருப்பத்தினாலே கடவுளை விட்டு விலகி போன பொழுது அந்த மனிதர்களை தேடி வந்தார். இழந்து போன இந்த மனிதர்களை தேடுவதற்காக, ரட்சிக்க, அதாவது காப்பாற்றுவதற்காக மனித குமாரனாக தேவனே இயேசு கிறிஸ்து என்கிற பெயரிலே மனிதனாக, எப்படி ஒரு மனிதனுக்கு உடல் இருக்கிறதோ உயிர் இருக்கிறதோ அதுபோல சதையும் இரத்தமும் உயிரும் கொண்டவராக இந்த பூ உலகிலே அவதரித்தவர் தான் இயேசு கிறிஸ்து. அவர் தேடி வந்தார். அந்த பையன் தான் சேமித்து வைத்த எல்லா பணத்தையும் கொடுத்து அந்த படகை மறுபடியும் தனக்கு சொந்தமாக்கி கொண்டான். அதே போல தேடி வந்த இயேசு கிறிஸ்து மனிதனை தனக்கு சொந்தமாக்கி கொள்வதற்காக எதை கொடுத்தார் என்று அவருடைய சீடர் ஒருவராக இருந்த மார்க்கு என்பவர் தனது நற்செய்தி நூலிலே பதிவு செய்கிறார். மார்க்கு 10ஆம் அதிகாரம் 45ஆம் வசனத்திலே, மனுஷகுமாரனும் அதாவது இயேசு கிறிஸ்துவும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார். அவன் சேகரித்த அந்த 100 ரூபாயையும் கொண்டு போய் ஒட்டுமொத்தமாய் கொடுத்து அந்த படகை தனக்கு சொந்தமாக்கினது போல, இந்த மனுக்குலம் முழுவதும் பாவத்தினாலே இழந்து போன போது தன்னுடைய ஜீவனை, தனது உயிரை அந்த மீட்கும் கிரயமாக, மீட்கும் விலையாக இயேசு கிறிஸ்து கொடுத்தார். யாருக்கு கொடுத்தார்? மனிதன் பாவம் செய்தது தன்னை படைத்த முடிவில்லாத தேவனுக்கு முன்பாக. அந்த தேவனுக்கு விரோதமாக இவன் பாவம் செய்தபடினாலே தேவன் நீதி உள்ளவர், தேவன் பாவத்தை தண்டிக்கிறவர். ஆகவே அந்த நீதியான முடிவு இல்லாத தேவனுக்கு இந்த மனிதனுடைய கிரயத்தை அவர் செலுத்தினார்.
இயேசு கிறிஸ்து தன்னுடைய உயிரை கொடுத்தால் மனிதனுடைய பாவம் போகுமா? ஆம், போகும். தன் பாவத்தை எந்த கிரயம் கொடுத்தும் தீர்த்து கொள்ள முடியாது. காரணம், முடிவில்லாத கடவுளுக்கு முன்பாக குறைந்த கால நிலையற்ற ஒரு மனிதன் பாவம் செய்து விட்டான். இந்த பாவத்தை போக்குவதற்கு நிலை நிலைத்திருக்கிற ஒரு முடிவில்லாத கடவுளே காரியம் செய்ய வேண்டும் என்பதற்காக அவர் மனுஷனாக வந்து தன்னுடைய உயிரை அந்த சிலுவையிலே தனது உடலை அடிப்பதற்கு அர்ப்பணித்து கொடுத்தார். கைகளிலும் கால்களிலும் ஆணி அடித்தார்கள். சிலுவை மரத்தில் அவருக்கு பல வேதனைகளை கொடுத்தார்கள். தம்முடைய இரத்தத்தை எல்லாம் சிந்தி தன்னுடைய உயிரை கொடுத்தார். எதற்காக கொடுத்தார்? இழந்து போன மனுமக்கள் எல்லாரையும் தனக்கு மறுபடியும் சொந்தமாக்கி கொள்வதற்காக. இந்த கிரயத்தை வேற யாரும் கொடுக்க முடியாது. மனிதனை மறுபடியும் மீட்டுக் கொள்வதற்கு தன்னுடைய பாவத்தினாலே சொந்த விருப்பத்தினாலே படைத்த தேவனை விட்டு விலகினது மட்டுமல்லாமல் பாவத்தின் பயங்கரமான தண்டனைக்கு உரிய இந்த மனுக்குலம் அனைத்தையும் மீட்டு எடுப்பதற்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மீட்கும் பொருளாக, மறுபடியும் சொந்தமாக்கும் ஒரு கிரயமாக மனிதன் எந்த இடத்தில் இருந்தானோ அந்த இடத்துக்கு வந்தார். ஒரு மனிதனாகவே வந்தார். மனிதனுடைய எல்லா பாவங்களையும் தன்னுடைய பேரிலே அவர் ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொண்டு தன்னுடைய உயிரை கொடுத்தார். உயிரை கொடுத்து அவர் அடக்கம் செய்யப்பட்டு மூன்றாவது நாளிலே மறுபடியும் உயிர்த்து எழுந்தார். அநேக மக்களுக்கு தான் உயிரோடு எழும்பினதை காண்பித்தார். மறுபடியும் விண்ணுலகம் சென்றிருக்கிறார். விண்ணுலகம் செல்லும் போது அவர் ஒன்றை சொன்னார், நான் போகிறேன், மறுபடியும் திரும்ப வருவேன். எதற்காக தெரியுமா? யார் எல்லாம் இந்த இயேசு கிறிஸ்து என்னை தன்னுடன் சேர்த்துக் கொள்வதற்காக, நான் மறுபடியும் கடவுளோடு இணைக்கப்படுவதற்காக தன் உயிரை விலைக்கிரயமாய் கொடுத்தார் என்று ஒத்துக்கொண்டார்களோ, யாரெல்லாம் மனதில் அதை நம்பி ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் எல்லாருமே தேவனுக்கு சொந்தம். முன்பு சொன்னோம் அல்லவா, நீங்கள் யாருக்கு சொந்தம்? ஒருவேளை இந்த உலகத்தில் உங்களுக்கு நெருங்கின நண்பர்கள், இல்லை என்றால் உங்களுடைய சொந்தக்காரர் கூட, உங்களுக்கு ஒரு காலத்திலே மிகவும் நெருக்கமாக இருந்தவர்கள் கூட உங்களுடைய நிலையை பார்த்து, உங்களில் உள்ள சில குறைகளை பார்த்து உங்களை சொந்தம் என்று சொல்லுவதற்கு தவிர்க்கலாம், தயங்கலாம், மறுக்கலாம். ஆனால் இந்த இயேசு கிறிஸ்துவுக்கு நீங்கள் சொந்தமாக முடியும். உங்களை சொந்தமாக்குவதற்கு அவர் எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாரு. இப்போ இது நீங்கள் சொந்தமாவதற்கு என்ன செய்ய வேண்டும்? எந்த கிரயமும் கொடுக்க வேண்டாம், எந்த இடத்திற்கும் நீங்கள் செல்ல வேண்டாம். நீங்கள் உள்ள நிலையிலே இயேசு கிறிஸ்து கொடுத்த இந்த கிரயம் எனக்காகத்தான். நான் பாவி, எனக்காக மறுவிலையாக என்னை திரும்ப சொந்தமாக்கி கொள்வதற்காக தன் உயிரை இயேசு கிறிஸ்து சிலுவையில் கொடுத்தார் என்று நீங்க மனதார ஒத்துக்கிட்டால் போதும், நீங்கள் மனதார நம்பினால் போதும், நீங்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு சொந்தம். உங்களை பார்த்து சொல்வார், மகனே மகளே, நீ எனக்கு இரண்டு வகையில் இரட்டிப்பான சொந்தம். ஒன்று, உன்னை நான் படைத்தேன். இரண்டாவது, என் உயிரை கொடுத்து நான் உன்னை மீட்டு கொண்டேன். நீங்கள் அவருக்கு சொந்தமாக விரும்புகிறீர்களா? விரும்புவீர்களானால் இதனுடைய வழி மிக எளிமையாய் வைத்திருக்கிறார். உள்ளத்திலே அவரை நீங்கள் இதை நம்பி ஒத்துக்கொள்ளும் பொழுது நீங்கள் தேவனுக்கு சொந்தம். நீங்கள் தைரியமாக சொல்லலாம், நான் தேவனுக்கு சொந்தக்காரன், படைத்த கடவுள் எனக்கு சொந்தம். இதுக்கு மேல வேற என்ன வேணும்? போன அவர் விண்ணுலகிலே தனக்கு சொந்தமானவர்களை தன்னோடு வைத்துக் கொள்வதற்காக ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். மறுபடியும் வந்து யாரெல்லாம் தனக்கு சொந்தமாய் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் தம்மோடு சேர்த்து கொண்டு அந்த பரலோகம் என்கிற மிக சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை கொடுக்க போகிறார். ஆகவே நீங்கள் யோசிச்சு பாருங்க, நீங்கள் இன்றைக்கு யாருக்கு சொந்தம்? இந்த ஆண்டவருக்கு சொந்தமாவதற்கான வழியை நாங்கள் அறிவித்தோம். சிந்தித்து பார்த்து நீங்களும் அந்த ஆண்டவருக்கு சொந்தக்காராய் மாறணும். அவர் உங்களுக்கு தன்னை வெளிப்படுத்த வேண்டும். இந்த பூமியிலே பாவ மன்னிப்பை பெற்று தேவனுக்கு சொந்தக்காரர் என்கிற உறுதியை பெற்று நீங்கள் சந்தோஷத்தோடும் எல்லா விதமான நிம்மதியோடும் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். அப்படியே கடவுள் உங்களுக்கு செய்வாராக. ஆமென்.
நீங்கள் இயேசுவின் அன்பையும் பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவரே உங்கள் பாவத்திற்காக தேவன் அருளிய பலி என உணர்ந்து விசுவாசத்துடன் அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுங்கள். இது உங்கள் இருதயத்தின் வாஞ்சியை வெளிப்படுத்துமானால் இந்த விசுவாச ஜெபத்தை இப்பொழுதே ஜெபியுங்கள். அப்பொழுது அவர் உங்கள் வாழ்க்கையில் வருவார். இது ஒரு ஜெபத்தின் மாதிரி. முதலில் நான் சொல்லுகிறேன். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இந்த ஜெபம் உங்கள் உள்ளத்தின் விருப்பத்தை வெளிப்படுத்துமானால் இப்பொழுதே நீங்கள் இருக்கும் இடத்தில் இந்த ஜெபத்தை ஜெபியுங்கள். நான் இந்த ஜெபத்தை ஒவ்வொரு வாக்கியமாக சொல்லும்போது நீங்களும் அமைதியாக சொல்லுங்கள். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீ சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீராட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இப்பொழுது நீங்கள் இந்த விசுவாச ஜெபத்தை ஜெபித்துள்ளீர்கள். இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையில் வரும்படி அழைத்திருக்கிறீர்கள். அவரை வேண்டிக் கொள்ளும்போது அவர் வருவதாக வாக்களித்துள்ளதால் அவர் வாக்களித்தபடியே வந்துள்ளார் என்பதை நிச்சயமாய் அறிந்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றும் நீங்கள் தேவனுடைய பிள்ளையாகி நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டீர்கள் எனவும் உறுதி கொள்ளுங்கள்.
பிரார்த்தனை செய்வோம். பரலோக பிதாவே, உமக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். மனுமக்கள் அனைவரையும் நீர் படைத்தீர். பாவத்தினாலே படைத்த தேவனை விட்டு பிரிந்து பாவத்தின் தண்டனைக்கும் பாவத்தின் பயங்கரமான விளைவுக்கும் போன மனிதனை மறுபடியும் இயேசு கிறிஸ்து என்னும் பேரிலே இந்த பூமியில் மனிதனாக நீர் பிறந்து வாழ்ந்து உம்முடைய ஜீவனையே சிலுவையிலே கொடுத்து மீட்டு கொண்டு மறுபடியும் சொந்தமாக்குவதற்கு எல்லாம் செய்து முடித்தீர். இந்த நாளிலே இந்த செய்தியை கேட்ட ஏராளமானவர் அந்த கர்த்தருக்கு தங்களை சொந்தமாக்கி கொள்ள உதவி அருளும். அவர்களுக்கு உம்மை வெளிப்படுத்தும். பாவ மன்னிப்பை அவர்கள் பெற்று கர்த்தருக்கு சொந்தக்காரர்கள் என்கிற நிம்மதியை பெற்று சந்தோஷத்தோடும் எல்லா மன நிம்மதியோடும் வாழ அனுக்கிரகம் செய்ய வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் உயர்ந்த நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன்.
உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், நம்மை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார். நம்மை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். ஜாதி ஜனம் மறந்திட்டாலும் மறந்திடாதவர், ஜோதிகளின் பிதாவாம் இயேசுவானவர். ஜாதிகளும் மறந்திட்டாலும் மறந்திடாதவர், ஜோதிகளின் பிதாவாம் இயேசுவானவர். சூழ்நிலைகள் மாறினாலும் இயேசு உன்னை மறப்பதில்லை. சூழ்நிலைகள் மாறினாலும் இயேசு உன்னை மறப்பதில்லை. சிலுவையில் ஜீவன் விடும் நேரத்திலும் வெறுக்கவில்லை. உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார். உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார். நம்மை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். வியாதியஸ்தன் என்று உன்னை ஒதுக்கி வைப்பார்கள், வேண்டாத வார்த்தைகளை சொல்லி புண்படுத்துவார்கள். வியாதியஸ்தன் என்று உன்னை ஒதுக்கி வைப்பார்கள், வேண்டாத வார்த்தைகளை சொல்லி புண்படுத்துவார்கள். வாழ்வதா சாவதா என்று நீ அழுது புலம்பிடுவாய். வாழ்வதா சாவதா என்று நீ அழுது புலம்பிடுவாய். வாழத்தான் வேண்டும் என்று வியாதியிலே சுகம் தரவே உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார். உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார். நம்மை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார்.
அந்த சிறுவன் தான் செய்த படகை விலை கொடுத்து வாங்கி தனக்கு மீண்டும் சொந்தமாக்கி கொண்டது போல, நம்மை படைத்த தெய்வம் நம்மை விலை கொடுத்து மீண்டும் சொந்தமாக்க விரும்புகிறார் என்று கேட்டோம். நம்மை பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் விடுவித்து அவருக்கு சொந்தமாக்குவதற்காகவே தெய்வமாயிருந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகில் மனிதனாக வந்து நம்முடைய பாவத்தை தன் மீது ஏற்றுக்கொண்டு நமக்கு பதிலாக சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தார். மரித்த இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்தார். இன்றும் ஜீவிக்கின்றார். உங்களுடைய தவறுகளை இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லி அவர் உங்களுக்காக மரித்தார் என்று நம்பி அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் போது உங்கள் பாவத்தை மன்னித்து பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் உங்களை விடுவித்து அவருக்கு சொந்தமானவர்களாக உங்களை மாற்றுவார். இந்த இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு தெய்வத்தோடு ஒரு உறவை ஏற்படுத்தி அவரோடு வாழ விரும்புகிறீர்களா? உங்களுக்கு ஆலோசனை கூறவும் உங்களுக்காக ஜெபிக்கவும் ஆவலாய் இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி:
ஒளியும் வாழ்வும் இயக்கம், C26, Jayanagar, Thiruverumbur, Tiruchirappalli 620013. அலைபேசி எண் 7598137441 மற்றும் 9487007441. Email ID tv@lala.org.in.
இவ்வளவு நேரம் இந்நிகழ்ச்சியை கண்டு களித்தமைக்கு நன்றி. இயேசு கிறிஸ்து மூலம் தெய்வத்தின் சொந்தமாக மாறுவதால் கிடைக்கும் உண்மையான சந்தோஷம் உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. ஒளியும் வாழ்வும் இயக்கம் சார்பாக உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். வணக்கம்.